நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் rajamathi. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சு, நாளைய மார்க்கெட் வந்து எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன சொல்ல வருது, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கேப் அப் ஆகிருக்கு, என்னென்ன மாதிரியான நியூஸஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ட்ரம்ப் வந்து நேற்றைய தினம் வந்து டேரிஃப் வந்து கொடுத்துட்டாரு. நேற்றைய தினம் நான் நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும் நம்மளோட டெலகிராமில் வந்து நம்மளுடைய எஃப்எம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட்டை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து ஒரு மணி கண்ட்ரோலில் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன் மார்க்கெட்டு வால்டைலாக இருக்குது, கிஃப்ட் nifty வால்டைலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அதை போட்டிருந்தேன். மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டைமிங்கே வந்து ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கிஃப்ட் nifty வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைக் அடிச்சுட்டு ஒரு நூறு நூற்றம்பது புள்ளிகள் கேப் அப்பில் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. இமிடியேட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன் ஓ கிளாக் போல் மோடியும் ட்ரம்ப்பும் வந்து ஃபோன் காலில் வந்து பேசிக்கிட்டாங்க. நம்மளுடைய பிரதமரும் யூஎஸோட அதிபரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோனில் வந்து பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து போட்டிருந்தாங்க. இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பு அவரோட இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் வந்து இமிடியேட்டாக இந்தியாவுக்கான டேரிஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டீனாக வந்து கட் பண்ணுறோம், இது இதுக்கெலாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா டேரிஃப் வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாரி ஒரு நியூஸஸ் கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் வந்த ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா market two hundred three hundred points ஏறிடுச்சு. ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் கேண்டில் மூணு அஞ்சு நிமிஷம் கேண்டில்லே மார்க்கெட் வந்து ஐநூறு அறநூறு புள்ளிகள் பாசிட்டிவ் ஆகிடுச்சு. அதிகபட்சம் ஒரு ஒன் ஹவருக்குள்ளார மார்க்கெட் வந்து ஒரு ஆயிரம் புள்ளிகள் பாசிட்டிவாக போயிடுச்சு. சரிங்களா, ஒரு ஆயிரம் புள்ளிகள் பாசிட்டிவுக்கு போயிடுச்சு. மார்னிங்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிஃப்ட் nifty ஒரு ஸ்பைக் அடித்து ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் பாசிட்டிவில் இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு புள்ளிகள் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு இமிடியேட்டாக மார்க்கெட் வந்து டவுன் சைடு வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் வந்து சஸ்டைன் ஆகிடுச்சு. இதுதான் நடந்தது. ஓவரால் வந்து மார்க்கெட்டு இந்த லெவலில் ஓப்பன் ஆனது இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ஆல் டைம் ஹைக்கு கீழே தான் ஓப்பன் ஆச்சு. ஆல் டைம் ஹைக்கு கீழே ஓப்பன் ஆனோடனே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் மார்க்கெட் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிருக்கு. அகைன் மார்க்கெட் வந்துச்சு அப்படின்னா இந்த லோவுக்கு வந்துட்டு இப்படி திரும்பலாம். இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தோணுது நண்பர்களே. இந்த ரேஞ்சில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு திரும்பலாம். இன்றைக்கி வந்து nifty க்கு எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து என்ன ஆகிடுச்சு, இந்த ரேஞ்சிலேயே கன்சல்டேஷன் ஆகிட்டு நின்றுடுச்சு. இதை நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அகைன் ஒரு கேப்பப் ஆகுமா இல்லை இந்த ரேஞ்சிலே வந்து கன்சல்டேஷன் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்க்கணும். சரிங்களா? இப்போதைக்கு இமிடியேட்டாக இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த level twenty five thousand சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட்டான ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா twenty five thousand four hundred, அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா one hundred and eighty four, அதற்கு கீழே வந்துச்சுன்னா இந்த கேப் ஃபில்லிங்கை வந்து மார்க்கெட் வந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. தென் மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சிக்ஸ் ஒன் எயிட் வந்து நேற்றையே நம்ம போட்டு காமிச்சிருந்தோம், இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எக்ஸாக்ட் இந்த சிக்ஸ் ஒன் எயிட்டுக்குள்ளார மார்க்கெட் வந்துருச்சு. அகைன் வந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைன் வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகே, இந்த ட்ரெண்ட் லைன் மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வந்திருக்க மாதிரி தான் இப்போதைக்கு எனக்கு தெரியுது. இப்போ மார்க்கெட் கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு இந்த ட்ரெண்ட் லைனை போய் உடைக்கணும். இதுதான் வந்து நெக்ஸ்ட்டு மார்க்கெட் வந்து மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். சரிங்களா? ஒன்ஸ் இது வந்து nifty யோட levels. Then bank Nifty bank nifty லாம் open ஆன லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தோராயிரத்தி எட்நூறு கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் ஃபால், ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட் வந்து banknifty ஃபாலு நியூ ஹைலேருந்து. சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டு Sensex தான் இங்கே அதிக கேப்பப் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா banknifty அதை விட தாண்டி கேப்பப் கொடுத்துச்சு. அகைன் பேங்க் nifty க்கும் ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. ஆனால் இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கில் வந்து மார்க்கெட் எல்லாமே வந்து சப்போர்ட் எடுத்துருக்கு. எக்ஸாக்டாக banknifty வந்து பாருங்கள், நேற்றைய லெவல் வந்து சிக்ஸ் ஒன் எயிட் போட்டிருந்தோம். nifty யும் வந்து சிக்ஸ் ஒன் எயிட்டில் வந்து உள்ளார வந்துருச்சு. nifty யும் வந்து பேங்க் nifty யும் வந்து பாருங்கள் எக்ஸாக்ட்டு சிக்ஸ் ஒன் எயிட்டில் மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சல் ஜோன். ஓகே, அப்படியே வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி பதினொன்று அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்ரி பாயிண்ட்ஸ் வந்து கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான ஏரியா ஐம்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதற்கு கீழே வந்துச்சுன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணும். அதற்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு இமிடியேட்டாக இருக்கக்கூடிய support and resistance. Okay, then மேலே வந்துச்சு அப்படின்னா இப்போ ப்ரீவியஸாக நியூ ஆல் டைம் ஹை வச்சு பார்த்தீங்களா, அது ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவல் அறுபதாயிரத்தி நானூற்றி பதினாறு இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும். Sensex Sensex ஐ பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்ட்டு நம்ம ஒரு ப்ரீவியஸ் ஸ்விங்கு கொடுத்துருந்தோம் எண்பத்தையாயிரத்தி எட்நூற்றி எழுவத்தொன்று. கரெக்டாக அந்த லெவலில் ஓப்பன் ஆகிட்டு மார்க்கெட் என்ன ஆகிடுச்சு, அந்த லெவல்லேருந்து டக்குன்னு கீழே வந்துருச்சு. இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா eighty four thousand one hundred and fifty அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா eighty two thousand eight hundred அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சுன்னா eighty one thousand six ninety five அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது பேங்க் nifty க்கான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. மார்க்கெட் வந்து இங்கேருந்து ரிவர்சல் ஆகுதா, இந்த கேப்பை ஃபில் பண்ணுதா அப்படிங்கிறது நாளைக்கு நாளை தினம் தெரிஞ்சிடும். நமக்கு இப்போதைக்கு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான நியூஸஸ் வரணும் வரணும்னு கிட்டத்தட்ட ஆறு மாதமாக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது.
இந்த டேரிஃப் தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதங்களாக தே வந்துடும் தா வந்துடும் தா வந்துடும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரே நேரத்தில் வந்துருச்சு. பட்ஜெட்டில் என்ன பண்ணிட்டாங்க, மார்க்கெட்டை வந்து நம்ம எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தோம் பட்ஜெட்டில் மேலே வந்துடும்ட்டு. ஆனால் பட்ஜெட்டில் ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் இருந்துச்சு. அந்த நெகட்டிவ் நியூஸ் என்ன இருந்துச்சு, எஸ்டிடியை வந்து அதிகப்படுத்திட்டாங்க, இதனால் மார்க்கெட் வந்து கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்டிடியை அந்த டவுன் சைடு வந்துச்சு பார்த்திங்களா, அது மட்டும்தான் அதுக்கான இம்பேக்ட்டு. நேற்று கூட எஃப்எம் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஃபினான்ஸ் மினிஸ்டர் இது வந்து ஸ்பெக்குலேஷனுக்காக, இது வந்து ட்ரேடர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து எடுத்திருக்க முடிவு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து எஃப்என்ஓ ட்ரேடரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்குறாங்க அவங்க, சரிங்களா? அதனால் அதை விட்டுடுச்சு மார்க்கெட்டு. அடுத்தது ஒரு நியூஸு, ஒரு நியூஸை மறை ஒரு நியூஸ் வந்து மறையணும்னா அடுத்தது ஒரு புது நியூஸ் வந்துருச்சுன்னா அந்த நியூஸ் வந்து மறந்துடுவாங்க. அதுதான் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த எஸ்டிடி வந்து இந்த டேரிஃபில் வந்து மறைஞ்சு போச்சு, சரிங்களா? தென் ஓவரால் இன்றைக்கி Stocks லாம் வந்து பார்த்தோம்னா nifty யில் வந்து ஐம்பது ஸ்டாக்கில் நாற்பத்தி ஏழு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ். ரிலையன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை பர்சன்டேஜ், நேத்தியே மூன்றரை பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஹெச்டிஎஃப்சி ரெண்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு, ஐசிஐசிஐ ரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு, பஜாஜ் ஃபின்சர் ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு, ஸ்டேட் பேங்க்கு மூணு புள்ளி ஏழு பர்சன்ட், டெக் மஹிந்திரா, பெல்லு, நெஸ்லே இவங்களாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ். ஐடி ஸ்டாக் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சு. பேங்கிங் செக்டாரை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ஸ்டாக்குமே பாசிட்டிவ், ஒரு ஸ்டாக்கு கூட நெகட்டிவ் கிடையாது, அனைத்துமே வந்து பாசிட்டிவ். ஐசிஐசிஐ ரெண்டு பர்சன்டேஜ், ஹெச்டிஎஃப்சி ரெண்டு பர்சன்டேஜ், ஸ்டேட் பேங்க் மூணு பர்சன்டேஜ். இதில் அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா I D F C bank, state bank, H D F C bank இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். தென் மிட் கேப்பை வந்து பார்த்தா Sensex வந்து பார்த்துடலாம். Sensex இல் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஸ்டாக்கில் இருபத்தி ஒம்பது ஸ்டாக் பாசிட்டிவ், ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும்தான் நெகட்டிவ்ல இருக்குது, பாக்கி எல்லாமே வந்து பாசிட்டிவ்க்கு வந்துடுச்சு. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் nifty யில் நாற்பத்தெட்டு, ஐம்பது ஸ்டாக்கில் நாற்பத்தெட்டு ஸ்டாக் பாசிட்டிவ், வெறும் ரெண்டு ஸ்டாக் மட்டும்தான் நெகட்டிவ். மிட் கேப் செலக்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சில் இருபத்தி மூணு ஸ்டாக் பாசிட்டிவ், இருபத்தி ரெண்டு ஸ்டாக்கு, பாக்கி ரெண்டு ஸ்டாக்கு மட்டும்தான் நெகட்டிவ். ஃபின் nifty லேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டோட கண்டிஷன். மார்க்கெட் வந்து என்ன விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த விஷயத்தை நோக்கி மார்க்கெட் நகர ஆரம்பிச்சிருச்சு. இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நம்ம மார்க்கெட் வந்து twenty nine thousand to thirty thousand போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து அந்த மாதிரி மொமெண்டம் தான் இப்போதைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? பார்க்கலாம், ஒரு ஒரு நாட்கள் போணுச்சு அப்படின்னா மார்க்கெட்டோட முழுமையான போக்கு தெரியும். அதை வந்து நம்ம ஓவராக வீக்லி அனலைசிங்கில் ப்ரிடிக்ட் பண்ணி வீடியோவாக நான் வந்து பதிவிடுறேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கை பயன்படுத்தி டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன யூஸ்னால் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸும் ஒரு சில வெபினார்ஸு ஒரு சில கிளாஸஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோ சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் ஒரு சின்ன விஷயம், நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் என்னோட தனிப்பட்ட வியூ தான், அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் Investment பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்ட்ட ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோ சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.